Macro nutrients calcium, magnesium, sulphur plus micro nutrients zinc, boron, magnesium, molybdenum, manganese, copper இதெல்லாம் ரெகுலராக செடிக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சமச்சீரான ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே வரும்போது நம்ம செடியில் நம்ம உற்பத்தி செய்கிற காய்க்கு நல்ல கலரும் நல்ல சைஸு கிடைக்கும். அதே போல் காய் ட்ராப் ஆகிறதும் குறைவாகும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் இப்போ காய் எடுத்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா 20 நாள் ஆகுது. காய் எடுக்க தொடங்கியதுலேருந்து இப்போ இதோட 28 நாள் ஆகுது. ஸோ இந்த 28 நாளில் பார்த்திங்கன்னா கன்னிக்கு 3 காய், இந்த 3 காய் நான் வந்து அடுத்த 3வது ரவுண்டுக்கு ஒடிப்பேன். 4வது ரவுண்டுக்கு தேவையான காய் வந்து இந்த ஊற ஆரம்பிக்குது. இந்த ஊறுகாய் நல்லா பார்த்திங்கன்னா தெரியும். அடுத்து ஒரு காய் உண்டாகுது. ஸோ நான் 3வது ரவுண்டு காய் எடுக்கிறப்போ கன்னிக்கு 2 காயிலிருந்து 3 காய் வர 4வது ரவுண்டுக்கு தேவையான காய் வந்து நிற்கும். ஸோ இப்போ விலை கிடைக்கிற சமயத்தில் நம்ம சரியாக வேலை செஞ்சு வர்றப்போ நமக்கு தேவையான வருமானம் செடியிலிருந்து தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் செடிகளுக்கு தேவையான உணவுகளை, உரங்களை முறையாக சிறுக சிறுக நீங்கள் கொடுத்தாலே போதுமானது தான். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நம்ம செய்கிற வேலை நமக்கு முதல்ல திருப்தியை கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.